குடும்பங்களில் சகோதர சகோதரிகளுக்கு இடையே நிகழக்கூடிய பாகப்பிரிவினை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. பாகப்பிரிவினை ஒரு ஆவணமாக எழுதி கொண்டு சொத்துக்களை பிரித்து கொள்வது. இதில் கூர்ச்சீட் அப்படின்னு ஒரு ஆவணம் உண்டு. தமிழில் கூர்ச்சீட்டுன்னு எழுதுவாங்க, கூரை சீட்டுன்னு எழுதுவாங்க. ஆங்கிலத்தில் எழுதுறதா இருந்தால் கே போட்டு டபுள் ஓ ஆர் போட்டு கூர்ச்சீட்டுன்னு எழுதுவாங்க, இல்லை சி டபுள் ஓ ஆர் போட்டு எழுதுவாங்க, கூர்ச்சீட்டு அப்படின்னு சொல்கிறது. இதை பற்றி சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம். இதுக்கும் பாகப்பிரிவினை பத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு. இந்த கூர்ச்சீட்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, பாகப்பிரிவினை பத்திரம்னா பொதுவாக எழுதி கொண்டு பதிவு செய்வோம். சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அதுக்கான ஸ்டாம்ப் சார்ஜஸ் பே பண்ணி பதிவு செய்வோம். இந்த கூர்ச்சீட்டுன்னு சொல்லக்கூடிய ஆவணம் இருக்கு பாருங்க, இது எப்படி நடைமுறையில் வந்ததுன்னு தெரியல. மிக குறிப்பாக கிராமப்புறங்களில் அவ்வளவாக இந்த சட்ட நிலைகள் இதெல்லாம் தெரியாத மக்கள் அந்த காலத்தில் இருந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் இந்த கூர்ச்சீட்டு என்பது. இன்னும் கூட நடைமுறையில் இருக்கிறது. இன்னும் கூட நல்ல வளர்ந்த கிராமங்கள்லேயும் இருக்குது, நகரங்களில் கூட ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் என்று சொல்லிக் கொள்வார்கள். இதனுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா, இதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பாகப்பிரிவினை பத்திரம்னு சொல்லக்கூடிய பார்ட்டிஷன் டீடை ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இந்த கூரை சீட்டு அல்லது கூர்ச்சீட்டு அப்படின்னு சொல்கிறது, இந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட், இது எல்லாம் ஒரே ஆவணம். இன்றைக்கி வளர்ந்த நிலையில் அது ஆங்கிலத்தில் ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்னு சொல்லிக்கிறாங்க. இதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்டாம்ப் செலவு மிச்சம்தான். ஆனால் இதுக்கு சில கண்டிஷன்ஸ் உண்டு. இந்த கூரை சீட்டுன்னு சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் கிராமப்புறங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு அப்பா இருக்கிறார், ஒரு மூணு பிள்ளைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா தவறுனதுக்கப்புறம் மூணு பிள்ளைங்களும் சொத்தை பிரிச்சுக்கணும் அப்படின்னும் போது ஊர் பெரியவங்கெல்லாம் ஒன்றா கூப்பிடுவா கூடுவாங்க, ஒன்றா உட்காருவாங்க. அதுலேயும் அவங்க ஒரு பழக்கம் வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். தெருவுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இடம் வந்து மூத்த பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு கடைசி இடம், இப்படி அவங்களுக்குள்ள வாய்மொழியாக அதை வந்து வாச்சாவாக பிரித்து கொள்வதுன்னு எழுதுவாங்க. பழைய ஆவணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா வாச்சாவாக அப்படின்னு வாய்மொழியாக பிரித்து கொள்வது. இது இதுன்னு பிரித்து ஒன்றும் எழுதிக்க மாட்டாங்க அவங்க அதை. இப்போ இந்த வாழ்க்கைக்கார வரையில் நீ எடுத்துக்கப்பா, அதை நீ எடுத்துக்கப்பா, நீ எடுத்துக்கப்பான்னு பெரியவங்க சொன்னால் அவங்க ஒத்துக்குவாங்க. அதுலேருந்து தனித்தனியாக அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. பாகப்பிரிவினை ஆவணம்னு ஒன்றும் எழுதி கொள்ள மாட்டார்கள். இது கொஞ்ச காலம் போச்சுன்னா இதனுடைய பொசசரி டாக்குமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது பாருங்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பட்டா, நகரத்தில் இருக்கவங்களுக்கு பட்டா தெரியும், கிராமப்புறங்களில் அல்லது வ வயல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் அடங்கல் அப்படின்றது, ஜமாபந்தின்னு கிராமத்தில் நடந்து சிட்டா கொடுப்பாங்க, இதெல்லாம் தெரியும் பாருங்கள். இந்த ஆவணங்களில் யார் பேரை பதியறது?
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கூரை சீட்டுன்னு ஒன்று எழுதி கொள்வார்கள். அதில் எப்படி எழுதுவாங்கன்னா, அதனுடைய அடிப்படை தேவை என்ன, what is the basic இன்கிரீடியன்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவசிய தேவை என்னன்னா, ஏற்கனவே அவர்களுக்குள் பாகம் பிரித்து கொள்ளப்பட்டது. பாகம் பிரித்து கொள்ளப்பட்டு சொத்துக்களை தனித்தனியாக அனுபவிக்கிறார்கள். பாகம் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக அனுபவிக்கும் சொத்துக்கள் என்னென்ன என்பதை இப்போது எழுதி கொள்ளுகிறார்கள். இன்னொரு தடவை சொல்றேன், பாகம் பிரித்தாயிற்று, சொத்துக்கள் தனித்தனியாக அனுபவிக்கப்படுகின்றன, இப்போது எழுதி கொள்ளுகிறார்கள். இதுதான் கூர்ச்சீட்டோட பேஸு. பாகப்பிரிவினை பத்திரத்தில் எப்படி எழுதுவாங்கன்னா, இன்று முதல் சொத்துக்களை நாங்கள் பிரித்து அனுபவிக்கிறோம், இன்று முதல் ஏ ஷெட்யூல் அவருக்கு, பி ஷெட்யூல் இவருக்கு, சி ஷெட்யூல் இவருக்கு, அது பாகப்பிரிவினை பத்திரம். இன்று முதல். கூர்ச்சீட்டில் அதை ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் ரெக்கார்டிங் the past transaction, ஏற்கனவே நடந்து முடிந்ததை எழுத்திலே கொண்டு வருவது. அதனால தான் ரெடியூஸ்ட் இன்டு ரைட்டிங். அதை எப்படி எழுதி கொள்வார்கள்னா, ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாங்கள் பிரிச்சுக்கிட்டோம், பிரித்து கொண்டதை நாங்கள் அனுபவித்து கொண்டு வருகிறோம், அதை இப்பொழுது எழுதி கொள்ளுகிறோம் அப்படின்னு எழுதுறதாங்க கூரைச்சீட்டு. இதுக்கு வந்து வெறும் வெள்ளை பேப்பரில் கூட எழுதிக்குவாங்க. சாதாரண பேப்பர், க்ரீன் ஷீட்டோ ஒயிட் ஷீட்டோ, ஸ்டாம்ப் பேப்பர் தேவையில்லை. இதுக்கு அவங்க மற்றவர்கள்லாம் சாட்சி போட்டுக்குவாங்க. சரி, இப்போ இது உண்மைன்னு எப்படி நம்புறது? அப்படி ஒரு சிக்கல் வரும் இல்லைங்களா? பிற்காலத்தில் யாராவது ஒருத்தர் போலியாக தயாரிச்சிக்கலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சிக்கல் வரும். அதனால் அதற்கு என்ன ஒரு கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்கன்னா, the கூர்ச்சீட் has been acted upon அப்படின்னா என்னென்னா, நீங்கள் மூணு ரெண்டு சகோதரர்கள் ஒரு சகோதரின்னு வச்சுக்கோங்க, மூணு பேர் ஏற்கனவே பிரித்து தனித்தனியாக அனுபவிச்சுட்ருக்கீங்க. இப்போ கூர்ச்சீட்டு எழுதிக்கிட்ட உடனே என்ன பண்ணணும்னா, இப்போ முதல்ல சொன்ன பாருங்க, செட்டில்மெண்ட் சீட்டா, ஜமாபந்தி நடக்கும்போது நடக்கிற செட்டில்மெண்ட் சீட்டா, அடங்கல் அல்லது நகர்ப்புறங்களில் பட்டா, இதை இவங்க எல்லாருமே ஒரு லெட்டர் கொடுத்து நாங்கள் வாய்மொழியாக பிரிச்சுக்கிட்டு கூர்ச்சீட்டு எழுதிக்கிட்டோம், எங்கள் பேரில் பட்டா கொடுங்க அப்படின்னு தனித்தனியாக பட்டாவோ செட்டில்மெண்ட் சீட்டாவோ அந்தந்த சொத்துக்கு வாங்கணும். அப்படி வாங்கிட்டா இந்த கூர்ச்சீட்டு செல்லும். இன்றைக்கி கூட ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்னு பிரிச்சுக்கலாம். ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு ஏற்கனவே பிரித்து கொண்டோம், தனித்தனியாக அனுபவித்து வருகிறோம். முடிஞ்சால் இதை கூட சொல்லலாம், தனித்தனியாக பட்டா கூட வாங்கிட்டோம், இப்போ எழுதிக்கிறோம். So recording of past transaction தான் கூர்ச்சீட்டை பொறுத்த வரையில் முக்கியம். பாகப்பிரிவினை பத்திரம் வேறு. இவ்வளோ அதில் நீங்கள் ப படிச்சிருக்கலாம், தமிழில் எழுதுவாங்க, இவ்வளவு நாள் ஏக குடும்பமாய் அனுபவித்து வந்த சொத்தை நமக்குள் இப்பொழுது கருத்து வேறுபாடு தோன்றி இருப்பதனால் சொத்தை பிரித்து கொள்கிறோம். இரத்த உறவு, இரத்த பந்தம் தவிர இனிமேல் நமக்குள் எந்த உறவும் கிடையாதுன்னு பிரிச்சுக்குவாங்க. அப்போ இனிமேல் நடக்கக்கூடியதை பிரிச்சுக்கிறது பார்ட்டிஷன் டீட், பாகப்பிரிவினை. பாகப்பிரிவினை பத்திரம் எப்படின்னா, ஒரு நான்கு பேர் ஐந்து பேர்னா உனக்கு இது உனக்கு இது உனக்கு இதுன்னு பிரித்து கொண்டு அதை உரிய ஸ்டாம்ப் பேப்பரில் டைப் பண்ணி அல்லது எழுதி அல்லது பிரிண்ட் பண்ணி கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு பதிவு செய்ய வேண்டும். இதுக்கான ஸ்டாம்ப் சார்ஜ் இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். செப்பரேட்டட் ஷேர்னுவாங்க. அந்த பங்கு பிரிக்கிறதுலையே எந்த பங்கு அதிகமான வேல்யூ இருக்கோ அதில் ஒன் பர்சன்ட் அல்லது அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ கூர்ச்சீட்டுக்கும் பாகப்பிரிவினைக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாடு, கூர்ச்சீட்டு என்பது ஸ்டாம்ப் பேப்பரில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே அவசியம், ஏற்கனவே சொத்தை பிரித்து தனித்தனியாக அனுபவித்து கொண்டு வந்து இன்று எழுதி கொள்ளுகிறோம்னு எழுதி அந்த அடிப்படையில் ரெவென்யூ டாக்குமெண்ட்ஸ், பட்டா போன்றவற்றை வாங்கி கொள்வது. பாகப்பிரிவினை பத்திரம் என்பது இனிமேல் பிரித்து கொள்ளப் போகிறோம் என்று எழுதி இன்றைக்கு இருக்க நிலைமையில் அதிகபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் ஸ்டாம்ப் சார்ஜ், அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்பென்ஸு கட்டி பிரித்து கொள்வது. இந்த பாகப்பிரிவினை பத்திரத்தில் இன்னும் ஒரு செய்தி தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே என்ன சொல்லுவோம்னா, சேல் டீடெல்லாம் ஒரிஜினல் தான் நீங்கள் வச்சுக்கணும், செட்டில்மெண்ட் டீட் ஒரிஜினல்ஸ் வச்சுக்கோங்க, இப்படி நாங்கள் சொல்கிறோம். பாகப்பிரிவினை பத்திரத்தில் எல்லாருக்கும் ஒரிஜினல் கிடைக்குமா? அஞ்சு பேர் இருக்காங்க, ரெண்டு சகோதரிகள் மூணு சகோதரர்கள் வச்சுக்கோங்க, இல்லை அஞ்சு பேரும் சகோதரிகள் எப்படியோ இருக்காங்க. அவங்களுக்குள்ள பாகப்பிரிவினை பிரிக்கிறாங்க. இப்போது எந்த ஆவணமாக இருந்தாலும் ஒரிஜினல் ஒன்று தானுங்களே இருக்கும். இப்போ மற்றவங்களுக்கு எது ஒரிஜினல் அப்படின்னா, இப்போ அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரிஜினல் நாலு டூப்ளிகேட் காப்பீஸ் பிரிண்ட் எடுக்கலாம். டூப்ளிகேட் காப்பீஸ்னால் இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் அதை அப்படியே பிரிண்ட் எடுக்கிறது. எடுத்து ஒரு ஒரிஜினல் பதிவு பண்ணும்போதே நாலு டூப்ளிகேட் பதிவு பண்ணலாம். அதை இன்னும் கூட சிறப்பாக செய்வதுன்னா இப்படி எப்படி இப்போ எப்படி செய்கிறோன்னா, மூத்தவர், மூத்த சகோதரி அல்லது மூத்த சகோதரர் அவரிடம்தான் அந்த ஒரிஜினல் சேல் டீட் இருக்கும். ரெண்டாவது டூப்ளிகேட் காப்பி ரெண்டாவது சகோதரரிடம் இருக்கும். மூணாவது டூப்ளிகேட் காப்பி மூன்றாவது சகோதரியிடம் இருக்கும்னு ஆவணத்திலே எழுதிட்டு பதிவு பண்ணி வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரிஜினல் டாக்குமெண்ட் தான் நான் பார்ப்பேன்னு யாரும் ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாகப்பிரிவினை பத்திரத்தில் எல்லாருக்கும் ஒரிஜினல் கிடைக்காது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி எழுதி கொள்வது. அப்போ கூர்ச்சீட்டு என்பது வேறு, பாகப்பிரிவினை பத்திரம் என்பது வேறு. இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை, இதை பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை, இதை பதிவு செய்யலாம். அதில் பயன்படுத்தக்கூடிய வாசகங்கள் நான் சொன்னதைப் போல தெளிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை.